பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணித்துக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய துஆ கபூலாக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அந்த கபூலாக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நேரம், எந்த பிரச்சனைனாலும் சரிதான், அந்த நேரம் என்ன என்பதை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். இதை நீங்கள் பயன்படுத்திங்கன்னு சொன்னால் நீங்கள் வாழ்க்கையில வெற்றி பெறலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, Allah சுப்ஹானஹு வ தஆலா நபி சொல்கிறார்கள், Allah சுப்ஹானஹு வ தஆலா வானத்திலே இறங்குகின்றான். எப்போது தெரியுமா? தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே, மூன்றாவது இறங்கிலே, மூன்றாவது இரவிலே இறங்கி சொல்கின்றான், அனல் மலிக், நான் அரசன், அனல் மலிக், நான் அரசன், மன் அல்லதி யதுஊனி ஃபஸ்தஜிப் லஹ், யார் என்னிடத்திலே துஆ செய்கிறார்கள் நான் அவர்களுக்கு பதிலளிக்கின்றேன். மன் அல்லதி யஸ்அலனி ஃபஉதிய லஹ், யார் என்னிடத்திலே கேட்கிறார்கள் நான் அவர்களுக்கு தருகிறேன். மன் அல்லதி யஸ்தக்ஃபிருனி ஃபஅக்ஃபிர லஹ், யார் என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள் நான் அவருடைய பாவத்தை மன்னிக்கின்றேன் என்று Allah சொல்கின்றான். எதுவரை என்று சொன்னால் தஹஜ்ஜத் நேரத்திலிருந்து ஃபஜ்ருடைய வக்து வரை. இந்த சமயத்தில் நம்ம Allah இடத்துல துஆ செஞ்சோம்னு சொன்னால் Allah சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆவை ஏற்றுக்கொள்கின்றான். இது muslim இலேயும் திர்மிதியிலேயும் வரக்கூடிய சஹீஹான hadees. எவ்வளோ பெரிய பாக்கியம்! Allah தாலா கீழே ஒன்றாவது வானத்தில் இறங்கி நம்மகிட்ட கேட்டுக்கொண்டிருக்கின்றான். இந்த சமயத்தில் நாம எழுந்து தொழுதுட்டு துஆ செஞ்சோம்னு சொன்னால் நிச்சயமாக கபூலாகும். எந்த சமயத்தில் எப்படி அப்படின்னு சொன்னால், இப்போ வாங்க வந்து அஞ்சு மணிக்கு சொல்கிறான்னு வச்சுங்களேன், நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சா போதும். எந்திரிச்சிட்டு ஒது செஞ்சுட்டு ரெண்டு ரெண்டு ரக்காத்தா சின்ன சின்ன சூறாக்களை ஓதி எட்டு ரக்கா தொழுது கொள்ளுங்கள். தொழுது முடித்த பிறகு இப்போ உதாரணமாக நாலு மணிக்கு எந்திரிச்சு சொன்னால் தொழு ஒது செய்கிறதுக்கு கால் மணி நேரம், தொழுகிறதுக்கு கால் மணி நேரம், நாலரை ஆயிரும். இந்த நாலரை நாலரை மணிக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் என்ன செய்யுங்க, Allah ட துவா செய்யுங்க, சலவாத்தை ஓதுங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுங்க மூணு தடவை, Lailaha illallah அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நூறு தடவை ஓதுங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா மூணு தடவை Allah ட துவா செய்யுங்க. யா Allah, நீ நான் அரசன், என்னிடம் கேளுங்கள் தருகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாய், என்னோட துவா செய்யுங்கள், துவாவை ஏற்றுக்கொள்வாக இந்த நேரத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். யா Allah, நான் உன்னுடைய அடியான், உன்னுடைய கேட்கின்றேன், என்னுடைய இந்த துவாவுக்கு பதிலளிப்பாயாக, என்னுடைய கஷ்டங்களை நீக்குவாயாக, உங்களுக்கு என்ன கஷ்டமோ எல்லாத்தையும் நீக்க சொல்லி, என்ன தேவையோ உங்களுக்கு அல்லாட தேவையை துவா செஞ்சுட்டு சலவாத்து சொல்லி முடிச்சிட்டீங்கன்னு சொன்னால், தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நாற்பது நாள் விடாமல் செஞ்சு பாருங்க இன்ஷா Allah. உங்களுடைய அனைத்து துவாவும் கபூலாகும். அது மாத்திரம் இல்லாம நம்ம சொல்லியிருக்கிறோம், காலை மாலை ஓதக்கூடிய தஸ்பீஹாத்துல ஒவ்வொரு பிரச்சனைக்கு என்ன ஓதுறதுன்னு சொல்லியிருக்கிறோம். அதையும் அந்த நேரத்துல ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னா அது நிச்சயமாக அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் Allah தீர்த்து வைப்பான். உங்களுடைய துவா கபூலாகும், இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நேரத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். Allah விடத்திலே துவா செய்யுங்கள். Allah சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய துவாவை கபூல் செய்வான். எல்லாம் வல்ல Allah சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையுமே துவா கபூலான கூட்டத்தில் ஆக்கி வைப்பானாக. வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குள்ளே புதுசாக வந்துருக்கக்கூடிய அங்கே பாருங்க, வலது பக்கம் சப்ஸ்கிரைப் ஒரு பட்டன் இருக்கும். அதை அழுத்தினா ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் அழுத்தினா மூணு பெல் வரும். அதில் மேலே உள்ள ஆல் அப்படிங்கிற பெல் அழுத்தினா நம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். இடது பக்கம் பாருங்க, tamil பிரைட் tamil பேன் போட்டிருக்கோம். அதை தொட்டிங்கன்னா நம்முடைய சேனல் ஓப்பன் ஆயிரும். எல்லா பிரச்சனைக்கும் quaranic கொண்டு எவ்வாறு அந்த ஓதி சரி செய்வது நம்ம போட்டிருக்கோம். அதை நீங்க பார்த்து அதன்படி அமல் செஞ்சீங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் Allah கிருபையில கபூலாகும், தீரும், உங்களுடைய தேவை நிறைவேறும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இது போல பலன் பெற்றிருக்கிறார்கள். நம்முடைய பிரச்சனைக்கு நாமே Allah ட்ட உதவி செய்யக்கூடிய முறை அது. இது உங்கள் வாழ்க்கையில எல்லா பிரச்சனைக்கும், உங்க எல்லாருடைய பிரச்சனைக்கும் நீங்க இதை உபயோகப்படுத்திக்கலாம். எல்லாம் வல்ல Allah கபூல் செய்வானாக. வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.